நகாய் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் மூலமாக சோழகங்கம் என்ற பொன்னேரியிலிருந்து மீன் சுருட்டி வரை சுமார் எட்டு கிலோமீட்டர் புறவழிச்சாலை அமைக்க திட்டமிட்டு அதற்கான நில எடுப்பு பணிகளை தற்போது செய்து வருகிறார்கள். இந்த நில எடுப்பு பணிகளை விவசாயிகளாக நாங்கள் முதற்கட்டமாகவே அதற்கு மறுப்பு தெரிவிக்கின்றோம், எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். இந்த புறவழிச்சாலை தேவையில்லை என்பது இங்கு உள்ள வெகுஜன மக்களுடைய கருத்து, விவசாயிகளுடைய கருத்தாக உள்ளது. காரணம், நூறாண்டு காலமாக இந்த சாலை கங்கை கொண்ட சோழபுரம் வழியாக போய் வந்து கொண்டிருக்கிறது. இதிலே கனரக வாகனங்களும் பெருமளவில் பயணித்து கொண்டிருக்கிறது. இதனால் கோவிலுக்கு எந்த சின்ன சிறு பாதிப்பும் இதுவரை ஏற்பட்டதில்லை. இந்த சாலையை இன்னும் அகலமாக போடலாமே தவிர புறவழி சாலை அமைக்கக்கூடாது என்பது இங்கே இருக்கிற ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுடைய எங்களுடைய கோரிக்கை கருத்தாகும். காரணம், இந்த புறவழிச்சாலை அமைப்பதால் எந்த பலனும் இல்லை. காரணம், இப்படி புறவழிச்சாலை அமைத்து சிதம்பரம் கடலூர் மார்க்கமாக வருபவர்களை அங்கே அனுப்பினால் கும்பகோணம், மயிலாடுதுறை, காரைக்கால் வழியாக வருகிற அந்த மார்க்கத்தில் வருகிறவர்கள் அவர்கள் இதே கங்கை கொண்ட சோழபுரம் வழியாக தான் பயணிப்பார்கள். இதனால் அரசு தண்ட செலவு, மத்திய அரசாங்கம் தண்ட செலவு செய்வதாக நாங்கள் உணர்கிறோம். நகாய் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட்டு விவசாயிகளுடைய நிலமெடுப்பை கைவிட வேண்டும். இந்த புறவழிச்சாலை பொன்னேரி முதல் மீன்சுருட்டி வரை அமைக்கின்ற புறவழிச்சாலை திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அலுவலர்கள் உடனடியாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இங்குள்ள கஷ்டங்களை, இங்கு விவசாயிகளுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு உடனடியாக திட்டத்தை கைவிட மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எல்லா விவசாயிகளின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்த கட்டம்.
அடுத்த கட்டமாக முதல் எங்களுடைய வயலில் வந்து யாருடைய அனுமதி இல்லாமல் அவங்களாவே வந்து நாங்கள் பயிர் செய்திருக்கின்ற நிலங்களில் நெல், கரும்பு, கடலை, சவுக்கு, பூஞ்செடி போன்ற பயிர் செய்திருக்கின்ற வயல்களில் அவங்களே வந்து எங்களுடைய அனுமதி இல்லாமல் எந்தவித அறிவிப்பும் நோட்டீஸும் கொடுக்காம கல் வந்து அந்த அளவை கல் அளவு செய்து கல் போட்டிருக்காங்க. இந்த கல்லை பிடுங்கி எறிகின்ற போராட்டம் அடுத்ததாக நடைபெறும். அதன் பிறகு எல்லாரையும் திரட்டி ஒரு மாபெரும் சாலை மறியல் போராட்டம் இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த விவசாயிகளுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் வர இருக்காங்க. அவங்களை திரட்டி மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான போராட்டம். அது எந்த இழப்பு வந்தாலும் சந்திப்பதற்கு விவசாயிகளாகி நாங்கள் தயாராக இருக்கின்றோம். உடனடியாக அரசு தலையிட்டு இதை நிறுத்திவிட்டால் பிரச்சனை இல்லாமல் போய்விடும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். கே முல்லைநாதன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், குருவாலப்பர் கோயில்.
வர வாகனங்கள் அது எந்த பயன்பாட்டில் இருக்குது சாலை, பயன்பாட்டில் இருக்கின்ற சாலை எதற்கு எதற்கு இங்கே புதிய சாலை? விடமாட்டோம், விடமாட்டோம், சாலை அமைக்க விடமாட்டோம். விவசாயிகள் விவசாயிகள் பாதிப்பு அடைய விடமாட்டோம்.
புதிய சாலை நிறுத்த நிறுத்தும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். விவசாய நிலங்களை இருக்கும் தலித் மக்களுக்கு போராடுவோம், போராடுவோம்.
கைவீடு, கைவீடு,
கைவிடு, கைவிடு.
சாலை அமைக்கின்ற பணிகளை
சாலை அமைக்கின்ற பணிகளை
முற்றிலுமாக கைவிடு.
முற்றிலுமாக கைவிடு.
மத்திய அரசு ஒன்றிய அமைக்கும் பணிகளை
சாலை அமைக்கும் பணிகளை
முற்றிலுமாக கைவிடு.
முற்றிலுமாக கைவிடு.
பயன்பாட்டில்.